ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை வராதவங்க எப்படி வந்து மேல்முறையீடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. K M U T dot T N dot government dot in இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் மேலே வந்து மூணு கோடு இருக்கும். அந்த மூணு கோடை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் போட்டிருப்பாங்க. இதில் வந்து குறை தீர்வு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். குறை தீர்வு தெரிவிப்பவர்களின் விவரம் வந்து இதில் பதிவு செய்யணும். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுருப்பீங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற. அதில் வந்து உங்களுக்கு வரல அப்படின்னா யார் பேரில் நீங்கள் விண்ணப்பம் செஞ்சீங்களோ அந்த விவரங்கள் தான் இதுலேயும் வந்து பதிவு செய்யணும். அந்த மொபைல் நம்பர் தான் இதுலேயும் பதிவு செய்யணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், அடுத்து உங்கள் ரேஷன் கார்டில் இருக்கிற குடும்பத் தலைவரின் பெயர், அடுத்து உங்களுடைய மொபைல் எண், அடுத்து உங்களுடைய குடும்ப அட்டை எண் கொடுத்துட்டு கெட் ஓடிபின்னு கொடுக்கணும். ஓடிபி கொடுக்கும்போது உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிற மாதிரி கொடுக்கணும். அடுத்து இந்த மாதிரி ஆப்ஷன் காட்டும். இதில் வந்து மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. உரிமை தொகை பெற விண்ணப்பித்தேன், ஆனால் உரிமை தொகை வரப்பெறவில்லை ஒரு ஆப்ஷனு. குறுஞ்செய்தி வரப்பெற்றது, ஆனால் உரிமை தொகை வரப்பெறவில்லை இரண்டு ஆப்ஷனு. மற்றவை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் மூணில் எந்த கேட்டகரியில் நீங்கள் வரீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு உரிமை தொகை பெற விண்ணப்பித்தேன், ஆனால் உரிமை தொகை வரவில்லை அப்படிங்கிற அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே குறிப்பு வந்து எழுத சொல்லியிருக்காங்க. இதில் என்ன எழுதணும்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நான் விண்ணப்பித்தேன், ஆனால் எனக்கு வரவில்லை. நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவன் தான். எனக்கு வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டைப் பண்ணிடலாம். ஆவணங்கள் ஏதேனும் இருந்தால் பதிவேற்றவும். அதில் வந்து சூஸ் ஃபைல் இருக்கும். அதில் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனுடைய ரெசிப்ட் வந்து சின்னதாக கொடுத்துருப்பாங்க. அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் இருக்கும். அந்த சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்தோம் அப்படின்னா உங்களுடைய குறை தீர்வு வந்து வெற்றிகரமாக வந்து சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு மெசேஜ் வந்துட்டு ஒரு குறிப்பு எண்ணும் கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு மேல்முறையீடு செய்யக்கூடிய மெத்தட் இதுதான். இந்த முறையில் நீங்கள் மேல்முறையீடு செஞ்சுக்கோங்க. நன்றி.